அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாருமே நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு முருகர்கிட்ட நான் வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கி என்னுடைய வேல்மாறல் பதிகம் பாடி பூஜை பண்ணது வந்து ஏழாவது நாளுங்க. வெற்றிகரமாக ஏழாவது நாள் முடிஞ்சுதுங்க. இன்றைக்கி வியாழக்கிழமையும் கூட, வியாழக்கிழமை வந்து நம்ம சித்தர்கள் குருமார்கள், இன்றைக்கி சித்தர்கள் குருமார்கள் அவர்களை வழிபாடு பண்ணுற நாள். அவங்களுக்கும் மகா பெரியவாக்கும் சாய்பாபாக்கும் ஒரு விளக்கேற்றி பூ வச்சு வழிபாடு பண்ணியாச்சு. அப்புறம் ஆடி மாதத்தில் அம்மனுக்கு தினமும் விளக்கேற்றணும் இல்லையா, அதுவும் ஓம் சக்தி தாயாருக்கு விளக்கேற்றி வழிபாடு பண்ணியாச்சுங்க. இப்போ வேல் போற்றி பார்த்துடலாம். ஓம் ஒப்பில் வேல் போற்றி, ஓம் ஒடுக்கும் வேல் போற்றி, ஓம் ஓங்கார வேல் போற்றி, ஓம் கதிர்வேல் போற்றி, ஓம் கனகவேல் போற்றி. போற்றி போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இந்த மாதிரி நீங்கள் யாராவது வழிபாடு பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேங்க வேல்மாறல் பற்றி. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.